சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி pongal parisu இருக்கட்டும், வங்கி கணக்கிற்கு தமிழக அரசே அனுப்பும் ரூபாய் மூன்றாயிரம் யாருக்கு ஏன் தராங்க? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழக அரசின் பல்வேறு நலத்திட்டங்களுக்கான ஜனவரி மாதத்திற்கான உதவித்தொகை இன்றில் இருந்து வழங்கப்பட உள்ளது. pongal parisu தொகுப்பு தொடர்பாக டோக்கன் அச்சடிக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த டோக்கனில் முக்கியமான விவரங்கள் இடம்பெற்று உள்ளன. அதன்படி pongal parisu தமிழ்நாட்டில் இரண்டு கோடியே இருபத்தி இரண்டு லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு pongal parisu தொகுப்பு வழங்க தமிழக அரசு திட்டமிட்டு உள்ளது. பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய், முந்திரி, திராட்சை, நெய் உள்ளிட்டவை பரிசு தொகுப்பில் இடம்பெறுகிறது. வரவிருக்கும் pongal பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் மூன்றாயிரம் ரொக்க பரிசாக வழங்க முதல்வர் மு க ஸ்டாலின் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. நிதித்துறை அதிகாரிகளின் ஒப்புதல் இதற்கு கிடைத்துள்ள நிலையில் ஆரம்பத்தில் ரூபாய் ஐயாயிரம் வழங்க திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது ரூபாய் மூன்றாயிரம் வழங்க முடிவு செய்யப்பட்டு உள்ளது. pongal parisu ஜனவரி எட்டாம் தேதி முதல் வழங்கப்படும் நிலையில் மற்ற பல திட்டங்களில் வெவ்வேறு பயனாளிகளுக்கு இந்த மாதம் நிதி அளிக்கப்படுகிறது. தமிழகத்தில் செயல்படுத்தப்படும் மூன்று முக்கிய திட்டங்களின் மூலம் பயனாளர்கள் மாதம் ரூபாய் மூவாயிரம் வரை தங்கள் வங்கி கணக்கில் பெறும் வாய்ப்பு உள்ளது. ஒவ்வொரு மாதமும் முதல் இரண்டு வாரங்களுக்குள் இந்த தொகை விடுவிக்கப்படும். ஜனவரி மாதத்திற்கான தொகை விரைவில் விடுவிக்கப்பட உள்ளது. அந்த திட்டங்கள் என்னென்ன என்பதை பற்றி காண்போம். இந்த தொகை அடுத்த சில நாட்களில் தொடர்ச்சியாக பயனாளிகளின் கணக்குகளில் செலுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட உள்ள நிலையில் இந்த உதவித்தொகை பெரும் கவனத்தை பெற்றுள்ளது. மகளிர் உரிமை தொகை திட்டம் ஏற்கனவே தமிழ்நாட்டில் விரிவுபடுத்தப்பட்டு உள்ளது. அதன்படி முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகள், முன்னாள் கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகள், புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்கள் மற்றும் புதிதாக திருமணம் ஆன பெண்களுக்கு இந்த உதவித்தொகை வழங்கப்படுகிறது. கடந்த மாதம் சுமார் நான்கு லட்சம் பேருக்கு இந்த பணம் வழங்கப்பட்டு வருகிறது. புதிதாக திருமணமானவர்கள் மற்றும் புதிய ரேஷன் அட்டைதாரர்கள் ஆகியோரும் புதிதாக திட்டத்தில் இணைந்துள்ளனர். இவர்களுக்கு இந்த மாதம் பதினைந்தாம் தேதி பணம் வழங்கப்படும். மேலும் புதுமை பெண் மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகையாக மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதி உதவி திட்டம் மாற்றி அமைக்கப்பட்டு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் என்ற பெயரில் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயின்ற மாணவிகளுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகையாக வழங்கப்படும். பயனாளிகள் இளங்கலை படிப்பு படிக்கும் வரை இந்த உதவித்தொகை தொடர்ந்து வழங்கப்படும். மாணவிகள் எங்கும் அலைய வேண்டியதில்லை. அவர்களின் வங்கி கணக்குகளில் நேரடியாக இந்த தொகை செலுத்தப்படும். இந்த திட்டத்திற்கு புதுமை பெண் திட்டம் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த திட்டம் தொடங்கி ஓராண்டு நிறைவடைந்துள்ளது.
அதேபோல் மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் வழங்கும் tamil புதல்வன் திட்டமும் செயல்பாட்டில் உள்ளது. இந்த திட்டத்தின் அடுத்த தவணை இந்த மாதம் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு பள்ளிகளில் பயிலும் பெண் குழந்தைகள் மற்றும் ஆண் குழந்தைகள் வைத்திருக்கும் பெற்றோர்களுக்கு புதுமை பெண் திட்டம் மற்றும் tamil புதல்வன் திட்டம் ஆகியவற்றின் மூலம் கூடுதலாக ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் மாணவர்களின் கல்விக்கு அரசு உதவி புரிகிறது. புதுமை பெண் திட்டத்தை போலவே மாணவர்களுக்காக மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் tamil புதல்வன் திட்டம் தமிழகத்தில் நடைமுறையில் உள்ளது. இந்த திட்டத்திற்கான அடுத்த தவணை இந்த வாரம் வழங்கப்படும். இதன் மூலம் மொத்தம் மூன்றாயிரம் ரூபாய் இந்த மாதம் வழங்கப்பட உள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.